இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் இந்த திருமண உறவு ஐந்து ஆண்டுகள் தேவன் உங்களை இணைத்திருக்கு இணைத்திருக்கிறார். தேவன் சேர்த்தார். இதனுடைய மகிமையை நீங்கள் நிச்சயம் பார்ப்பீர்கள். ஆமென். ஒருவேளை சில காரியங்கள் காலதாமதமாக இருந்தாலும் அது நன்மைக்கு எதுவாகவே இருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கண்ட தோல்விகள், நீங்கள் கண்ட அவமானங்கள், நீங்கள் கண்ட பிரச்சனைகள், நீங்கள் கண்ட போராட்டங்கள், இவைகள் எல்லாம் ஒரு காலத்தில் உங்களுக்கு படிகளாகவே இருக்கும் என்பதை மேலே ஏறின பின்பாக புரிந்து கொள்வீர்கள். ஆமென். இவைகள் நடந்தது நல்லது என்று எண்ணிக்கொள்ளுங்கள். ஆமென். ஹல்லேலூயா. உங்கள் நிமித்தம் இந்த நாள் இந்த செய்தி கேட்கிற எல்லாருக்கும் பொருத்தமான ஒரு வார்த்தை. நாம் படுகிற அவமானங்கள், நிந்தனைகள், போராட்டங்கள், தோல்விகள், பிரச்சனைகள் இவைகள் எல்லாம் ஒரு நாள் நம்மை உயரத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நீங்கள் விசுவாசத்தில் வல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று பட்சமாய் கேட்கிறேன். ஆமென். ஒருவேளை பிரச்சனைகளை கண்டு விலகி போயிட்டோம்னா, ஆண்டவரை விட்டு விலகிட்டோம்னா அது நமக்கு மிகப்பெரிய ஆபத்து. உலகத்தில் எவ்வளோ பெரிய பதவிக்கு வேணால் போயிடலாம், ஆனால் ஆண்டவரை விட்டு விலகிறதுங்கிறது மிக மோசமான ஒரு சூழ்நிலை. அதனால் உயர்வோ தாழ்வோ, மரணமோ ஜீவனோ, எதுவாக இருந்தாலும் நான் ஆண்டவரிடத்தில் மிக அர ஸ்ட்ராங்காக நான் நிற்பேன் அப்படிங்கிற ஒரு விசுவாச பிரமாணம் எப்பொழுதும் உங்களுக்கு உண்டாயிருக்கட்டும். ஆமென். மாமா உதவி செய்யாமல் இருப்பார், அம்மா உதவி செய்யாமல் இருக்கும், மாமனார் மாமியார் உதவி செய்யாமல் இருக்கும், கொழுந்தனார், நாத்தனார், நங்கையார்னு யாரும் உதவி செய்யாமல் இருப்பாங்க. ஆனால் கர்த்தர் உதவி செய்யாமல் இருக்க மாட்டார். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. ஸோ நீங்கள் உங்கள் அடிப்படை விசுவாசம் எங்க யார் மேலே வைக்கணும்? ஆமாம். ஈவன் சொல்ல போனால் இங்கே சபை நடத்துறதுனால சபை விசுவாசிகள் மேலேயும் உங்கள் நம்பிக்கையை வச்சிடக்கூடாது ஒரு நாளும். ஹல்லேலூயா. நீங்கள் உங்கள் நம்பிக்கையை முழுவதுமாக யார் மேலே வைங்க? கர்த்தர் மேலே. அவர் அனுமதிக்கிற எல்லாம் உங்களுக்கு நன்மைக்கு எதுவாக இருக்கும். அவர் அனுமதிக்காத, அவர் அவர் தராத ஒன்றும் ஆசீர்வாதமாக இருக்காது. அதனால யாரை சார்ந்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எல்லாரையும் அரவணைத்து போகிற அவசியம் நமக்கு உண்டு. ஆமென். ஹல்லேலூயா. ஸோ இப்போ இந்த நாளில் ஏன் இதை உங்களுக்கு சொல்லிட்டு அப்புறம் கர்த்தருடைய வார்த்தைக்கு போகிறேன்னா, நீங்கள் இன்னும் வளர்ந்து வர வேண்டிய பிள்ளைகள். ஆமென். இப்போவே வளர்ந்துட்டு தான் நினச்சிடக்கூடாது. இதை சொன்னால் எனக்கு கோவப்படுவாங்க எல்லாம் மேலே, இல்லையா? நிறைய பேர் கோவப்பட்டுருக்காங்க நான் அதை சொல்லும் போதெல்லாம். ஆமாம், இவர் வளர்ந்துட்டாங்கன்னா நாங்களாம் வளர மாட்டோம். நீங்கள் வளரணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஆமென். வளர்ந்துட்டு தான் ஒரு நாள் நினச்சிடாதீங்க. இதை பவுலே சொல்கிறார். என்னென்னா, நான் எல்லாம் அடைந்தாயிற்று என்று சொல்வதற்கு நான் என்ன இல்லை, எனக்கு தகுதி இல்லை. அவ அவர் அவர் லெவலில் சொல்கிறாருன்னா யோசிங்க. அவர் எதில் வளர வேண்டியது? எல்லாத்துலேயும் வளர்ந்தவரே சொல்கிறாரு, நான் முற்றும் அடைந்தவன் என்று எண்ணுவதற்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற. அப்போ அப்போஸ்தலனாகிய பவுலை நீங்கள் முன்னிறுத்தி கொள்ளணும். அவ்வளோ தெரிஞ்சவரே அப்படி சொல்லும்போது நாம் இன்னைக்கு நீங்கள் நிறைய விசுவாசி பாருங்க, எங்களுக்கு எல்லாம் தெரியும் சொல்லுவாங்க. ஏன் தம்பி நிறைய பேர் சொல்கிறத பார்த்துருவோம், எங்களுக்கு எல்லாம் தெரியும், என்ன பிரசங்கம் அப்படின்லாம் கேட்குவாங்க. ஆனால் நீங்களோ உங்கள் ஜீவியத்தை கிறிஸ்துவின் மேல் கட்டுங்கள்.
ஆமென். உங்கள் நம்பிக்கை கிறிஸ்துவின் மேல் வையுங்கள்.
ஆமென்.
அவரே அசையாதவர், அசையாத மூளைக்கல், வெளியேறப்பட்ட பரீட்சிக்கப்பட்ட மூளைக்கல் அது.
ஆமென். ஆமென்.
அந்த மூளைக்கல் மேல் உங்கள் விசுவாசத்தை வைங்க. ஆமென்.
ஆமென்.
அதுதான் ஒரு நாளும் நேற்றும் இன்று என்றும் மாறாது. நீங்க இயேசு கிறிஸ்துவை விட்டுட்டு வேற யார் மேல நம்பிக்கை வச்சாலும் அது மாறக்கூடியதுதான். ஆமென்.
ஆமென்.
இன்னும் ரெண்டு பேரும் உங்க உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே ரொம்ப நம்பிக்கையெல்லாம் வச்சுக்க கூடாது. கிறிஸ்து தான் உங்களை இணைச்சாரு, கிறிஸ்து தான் உங்களை வாழ வைக்கிறாரு. கிறிஸ்துவை தான் உங்க நடுவுலையும் முன்னையும் வச்சுக்கணும். ஒரு ஆமென். பின்னையும் வச்சுக்கணும். உங்களை சுற்றிலும் கிறிஸ்து தான் இருக்கணும். ஒரு ஆமென்.
ஆமென்.
சரி, இன்னைக்கு ஐந்தாவது ஆண்டா, இந்த ஐந்தாவது ஆண்டுல ஒரு ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லி கடந்து போகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம் அதோடைய அறுபதாவது வசனத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி நான்கு அறுபது வாசிக்கலாம்.
ரெபெக்காளை வாழ்த்தி, எங்கள் சகோதரியே, நீ கோடா கொடியாய் பெருகுவாயாக.
ரெபெக்காளை வாழ்த்தி, எங்கள் சகோதரியே, நீ கோடா கோடியாய் பெருகுவாயாக, உன் சந்ததியார் தங்கள் பகைஞருடைய வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்களாக என்று.
உன் சந்ததியார் தங்கள் பகைஞருடைய வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்களாக என்று ஆசீர்வதித்தார்கள்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆக்சுவலாக இது சொல்ல போனால் இது வந்து ஆண்டவரை நம்பின ஒரு மகன் சொல்லலை. அவங்கெல்லாம் ஆக்சுவலாக விக்கிரக ஆராதனை செய்யக்கூடியவங்க தான். ஆனால் அவங்க யாரை வச்சு சொல்கிறாங்க? ஆண்டவர் முன்னாடி வச்சு சொல்கிறாங்க. விக்கிரக ஆராதனை செய்யக்கூடியவங்களே லாபான் வீட்டில் விக்கிரக ஆராதனை செய்யக்கூடியவங்க தான். ஆனால் அவங்களே யாரை, யாருடைய தெய்வத்தை முன்ன வைக்கிறாங்க? ஆபிரகாமின் தெய்வத்தை முன் வச்சு சொல்கிறாங்க. என்னன்னு சொல்கிறாங்க? என் சகோதரியே, நீ கோடா கோடியாய் பெருகுவாயாக.
கோடா பெருகுவாய்.
இப்போ நீங்கள் நல்ல விஷயம், ஏன்னா ஆண்டவர் ஏற்றுக்காதவங்களா இருந்தால் இந்த எலியேசர் உள்ளே விட்டுருக்க மாட்டாங்க. ஆண்டவர் ஏற்றுக்கிட்டதுனால தான் ஓகே, எங்க எங்க எங்கள் ஆண்டவர் வந்து எஜமான சீமானா வச்சிருக்காரு அப்படின்னா அவரெல்லாம் சொல்றாரு. அவர் கொண்டு வர்ற பொருள்லாம் பார்க்குறாங்க. ஸோ இந்த ஏசு இந்த கர்த்தர் மிகப்பெரிய நன்மையை அவர்களுக்கு கொடுத்துருக்கிறாருன்னு நம்புறாங்க. ஏன்னா அவங்க போடுற பரிசே பெருசு பெருசாக இருக்கு இல்லையா? பெரிய பெரிய வளையல் போடுறாங்க, பயங்கர அவங்க கொண்டு வர்றதே பயங்கர பெரிய ப- பணக்காரன். அதனால பார்க்குறாங்க, கண்டிப்பாக இந்த கடவுள் உங்களை ஆசீர்வதிச்சிருக்காங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போது வாழ்க்கையில் பூமிக்குரிய ஆசீர்வாதமும் கர்த்தர் தர்றதுதான். நம்ம இங்கே பூமியில் பரதேசியாக கடைசி வரைக்கும் வாழணும்னு கர்த்தர் பிளான் பண்ணவே இல்லை. நீங்கள் அப்படி நினச்சிடக்கூடாது. அதே சமயம் இது செழிப்பான உபதேசமும் இல்லை, அதையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. செழிப்பு பற்றி நான் பேசலை. ஆனால் ஆண்டவர் தருகிற செழுமைங்கிறது நிச்சயமாக பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் பொதுவானதுதான். ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென்.
ஏன்னா இயேசு கிறிஸ்துக்கு சேவை செய்த பெண்கள்லாம் ஆஸ்திகள் ஆஸ்திகள் நிறைந்தவர்களாக இருந்தாங்க.
ஹல்லேலூயா.
இதே லாஸ்ட்டு சப்பர்னு சொல்லப்படுற கடைசி ரா ரா வந்து ஒரு பணக்கார வீட்டு மாடி மொ- மாடியில் தான் நடக்குது, மாடியில் தான் நடக்குது. அதே மாதிரி நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் பாருங்கள், ஊழியம் நடக்கலாம் பெரிய பெரிய மாடியில் நடந்துச்சு. ஒருத்தர் ஐடி கூட மயக்கம் போட்டு கீழே விழுந்து செ- செத்து போயிட்டான்ல நைட்டெல்லாம் பா பார்த்து அப்போஸ்தலர் ப- ப- பவுல் பிரசங்கிக்கும் போது. அப்போ நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பணம் என்கிற ஒன்று நமக்கு அவசியம்தான், சரியா? இதை யார் தான் தரணும்? கர்த்தர் தரணும். கர்த்தர் பிள்ளைக்கு தர்றதில்ல, கர்த்தரே தரணும். அந்த விசுவாசம் உங்களுக்கு இருக்கணும். சரி, என் சகோதரியை நீ கோடா கோடியாய் யார் சொல்றா? லாபான் வந்து ரெபெக்காளை வாழ்த்துகிறான். அப்போ நீங்க எப்படி பெருகுவீங்களா?
கோடா
கோடான கோடியாய். இப்போ இது நம்ம ஊர் கலாச்சாரம், நம்ம ஊரில் சொல்லுவோம்ல, கோடி கோடிங்கிறத வார்த்தையை நம்ம அதிகமாக சொல்லுவோம். அது மாதிரி அவங்க சொல்லிக்கிறாங்க. அதனால் உங்கள் வாழ்க்கை கோடான கோடியாய் பெருகுவதாக இருப்பதாக. எதுலெல்லாம் பெருகணும்? நீங்கள் எதுலெல்லாம் பெருகணும்னு நினைக்கிறீங்க? ஆவிக்குரிய வாழ்க்கையில் முதல்ல பெருகணும், வரங்களில் பெருகணும், கனிகளில் பெருகணும், நற்கிரிகளில் பெருகணும். ஆமென்.
ஆமென்.
கொடுக்கறதுல பெருகணும். அல்லேலூயா. எப்படியோ பாஸ்டர் காணிக்கை கணக்கு போட்டார் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. கொடுக்கறதுல நீங்கள் பெருகணும் ஃபர்ஸ்ட்டு. அப்போ தான் விதைக்கிறவன் தான் அறுப்பான் இல்லையா? விதைக்கவே மாட்டான், அறுக்கவே முடியாது.
முடியாது.
கரெக்ட் தானே? கொடுங்கள் அப்பொழுது இதுதான் லாஜிக்கே, கொடுக்கறது தான் லாஜிக்கே.
கூட கொடுக்கப்படும்.
இப்போ இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விஷயத்தை ரகசியத்தை சொல்லி தந்துடுறேன். நீங்கள் கொடுத்தா நிறைய பெற்றுக்கொள்வீர்கள்.
ஆமென்.
ஆமே. அன்பை கொடுத்தா அன்பை பெற்று அன்பை பெற்று நான் நான் எல்லாத்தோட அன்பாக இருக்கேன். இப்போ நான் ஒருத்தன் பத்து பேர்த்து மேலே அன்பாக இருக்கேன். இப்போ எனக்கு எத்தனை பேர்த்தோட அன்பு வரும்?
பத்து பேரோட
இது என்ன ஒருத்தனோட அன்பு, ஆனால் என்ன எனக்கு எத்தனை அன்பு வருது?
பத்து.
பத்து பேர்த்தோட அன்பு. ஜஸ்ட் இதான் புரிஞ்சுக்கணும். கொடுக்கறதில் தான் ஆசீர்வாதம், வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுப்பதே.
கொடுப்பதே மேல்.
அவ இவன் எப்போ பார்த்தாலும் இருந்தாலும் வந்து வாங்குறதே குறியா இருக்கான் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா நம்மளை மதிக்கவே மாட்டாங்க. கரெக்டாக? ஆனால் அவரா தூக்கி உதாரத்துவம் கொடுக்கக்கூடியவருங்க, அன்பை கொடுக்கக்கூடியவருங்க எல்லாம். இப்போ நீங்கள் கொடுக்கிறவர்களாக இருங்கள். ஒரு ஆமென்.
ஆமென்.
இப்போ ரெபேக்காள் ரெபேக்காள் அங்கே ஆசீர்வதிக்கப்பட்டதன் மெயின் காரணமே ரெபேக்காள் நிமித்தம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இந்த பிள்ளை நல்ல பிள்ளையா இருந்தால் கொடு அவன் வந்து கொடுத்துருப்பானா?
ஆமென்.
தண்ணி தொரவில் நிற்கிறான் நம்மால், தண்ணி தொரவில் தான் நிற்கிறான். நான் என் ஒட்டகத்துக்கு எனக்கு தண்ணி கேட்பேன், எவன் என் ஒட்டகத்துக்கும் கொடுக்குறாளோ அவள் தான் நல்ல பிள்ளை, அப்படி தான் முடிவு பண்ணுறான். அப்போ ரெபேக்காளுடைய குணம் எங்கே ஆரம்பி கொடுக்குற குணம் எங்கே ஆரம்பிக்குது?
தன்னை கொடுக்கிறதுல.
தண்ணி கொடுக்கறதுல ஆரம்பிக்குது. ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா?
ஆமென்.
ஒரு அல்லேலூயா இருந்தால் தானே கொடுக்கணும்.
அல்லேலூயா.
என்னைக்கு யோசிக்காதீங்க, இருக்கிறத கொடுத்து பழகுங்க.
ஆமென்.
அல்லேலூயா. ரெபேக்கா இன்வெஸ்ட் பண்ணாலா பெருசா?
அல்லேலூயா.
ஏதாவது காசு கொடுத்தாளா? இல்லை ஏதாவது நகை கொடுத்தா? இல்லையில. அவ என்ன இருந்ததோ ரெபேக்கா அதை கொடுத்தா, அதுதான் அவளுடைய ஆசீர்வாதத்தின் துவக்கமாக இருந்தது.
ஆமென். ஆமென்.
ஒருவேளை இப்படி ஒரு ஒரு சின்ன ஒரு யோசனை வச்சுங்க, ரெபேக்காள் தண்ணி அங்கே கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க. அழகா இருக்கிறா, பார்வைக்கெல்லாம் அழகா இருக்கா, சூப்பரான பிள்ளையா இருக்கா, ஐயோ லட்சணமா இருக்காளே, மொழியும் மூக்குமா இருக்காளே, இவதான் என் சூப்பர் ஃபிகர் அப்படின்னு அவர் முடிவு கூட பண்ணியிருந்திருக்கட்டும். இல்லை நீ முடிவு பண்ண மாதிரி. ஆனா அவன் கொடுக்கலன்னு வச்சுக்க, அவன் தண்ணி கொடுக்கறத அவன் அவனோட விண்ணப்பம் என்ன? எனக்கு கேட்குறேன், எனக்கும் கொடுத்து என் ஒட்டகத்துக்கும் அவன் கொடுக்குறவளா இருக்கணும். கரெக்டா? அவ அவனோட அப்ளிகேஷன் அதானே, ஆப்ளிகேஷன் அதானே. இப்போ அவ கேட்ட உடனே உனக்கும் வார்க்கிறேன் ஒட்டகங்களுக்கும் வார்க்கிறேன். நான் பாருங்க, அங்கதான் அவளுடைய கொடுக்கும் குணம் அவளை அடுத்த கட்ட நகர்வுக்கு ராஜாத்தியாய் நகர்த்துகிறது. அதாவது ஒரு சீமாட்டியாய் நகர்த்துகிறது.
அவ- இவன் ஒன்றும் ஒன்றும் இல்லாத வீடு இல்லை, லாபான் வீடு ஒன்றும் பிச்சைக்கார வீடு இல்லை. அங்கே தங்குற இடம் இருக்குது, வைக்கோல் இருக்குது, தீவனம் இருக்குது, எல்லாமே இருக்குது. தங்குற வழி வழி போக்குற தங்குறதுக்கான எல்லா வசதியும் அங்கே இருக்குது. அப்போ அவங்க வசதியான வீடு தானே. ஸோ அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கொடுங்கள், ஆமே, அன்பை கொடுங்கள், அன்பு கூட கிடக்கும். பொறுமையை கொடுங்கள், பொறுமை உங்களுக்கு. அதானே வாழ்க்கையில், அதானே இல்லை நீங்கள் நினைக்கக்கூடாது. ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். சமாதானத்தை கொடுங்கள். ஆமா, சமா நீங்க கொடுக்கறத தான் பெற்றுக்கொள்ள போறீங்க. ஒரு வீட்டுக்கு போகும்போது நீங்க அந்த வீட்டை வாழ்த்துங்கள். இயேசு சொல்லி கொடுக்குறார். ஏன் வாழ்த்தணும்? அந்த வீட்டை நீ வாழ்த்து, அவன் பாத்திரவான்னா அவனுக்கு போகும், அதை நிமித்தம் உனக்கு ஆசீர்வாதம் வரும். அவன் பாத்திரவான் இல்லைன்னா நீ சொன்ன வாக்கு அல்லது ஆசீர்வாதம் உனக்கு ரிட்டர்ன் வந்துடும். ஒரு ஆமென். நீ நல்லா இரு தம்பி, தீர்க்காயுசா இரு தம்பி, உன் பாக்கெட்ல லட்ச லட்சமா வரட்டும். இப்ப நான் சொல்லிட்டேன், அவன் பாத்திரவானா இருந்தா பெற்றுக்கொள்வான். சப்போஸ் இல்லைன்னா அது எனக்கு வந்துடும். எவ்வளவு சுயநலமா பிரசங்கம் பண்றாரு பாரு அப்படின்னு நினைக்கிறியா? இல்லை இல்லை, ஒரு வீட்டை வாழ்த்த வேண்டும். ஆமென். அப்ப வாழ்த்துதலை நீங்கள் கொடுக்க வேண்டும். ஆமென். ஓ, பயங்கர ஸ்ட்ரிக்டாலாம் நீங்க ஊழியம் பண்ண முடியாது, அப்படிலாம் பண்ண தேவையில்லை. நான் சொல்றது புரியுங்களா? நம்மை முன்மாதிரியை நிறுத்தி ஊழியம் செய்ய வேண்டும். ஒரு ஆமென். எங்க பாஸ்டர் திட்டிக்கிட்டே இருப்பாருங்க, திட்டிகிட்டே இரு, ஒண்ணுக்கு ஆகாது. முன்மாதிரியான ஒரு வாழ்வு. ஒரு ஆமென். இவங்களை மாதிரி வாழணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு உங்களை பார்க்குற ஜனம் வரும். அது பெரிய கூட்டம் வரணும்னு அவசியம் இல்லை, பத்து பேர் தான் அவங்க வரணும். ஆமென். ஸோ இப்போ இந்த கர்ப்ப காலத்துல, இந்த திருமண நாள்ல உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்க கோடா கோடியா பெருகணும். எதுலெல்லாம் பெருகணும்? கொடுக்கறதுல பெருகணும். அன்பை கொடுக்கறதுல. இதுல நிறைய பேர் பகையை கொடுத்துடக்கூடாது, சண்டையை கொடுத்துடக்கூடாது, வாயை கொடுத்துடக்கூடாது. வாயை நல்லா கொடுக்கணும். நான் சொல்றது புரியுதா? ஓகே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஹல்லேலூயா. அடுத்து உன் சந்ததியார். உன் சந்ததியார்னா உன் பிள்ளையின் பிள்ளைகள், பிள்ளையின் பிள்ளைகள். ஆ, உன் சந்ததியார்
தங்கள் பகைஞருடைய வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்களாக.
அவ்வளவுதான். ஆ, பாருங்க, அவங்களே எப்படி இருப்பாங்களா? பகைங்க இருந்தா கூட அவங்க வாசல்களே இவங்க என்ன பண்ணிடுவாங்களா?
சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
சொல்லணும். ஒரு ஆமென்.
ஆமென்.
இது நல்ல வாக்கா?
ஆமென்.
நல்ல காலம் பிறந்துருச்சா? ஒரு ஆமென் சொல்ல மாட்டேங்கிறேன்.
ஆமென்.
நல்ல வாக்கு பிறந்துருச்சா? இப்ப நல்ல காலம் பிறந்துருச்சா?
ஆமென். ஆமென்.
ஆமென். ஐயோ எனக்கு கர்ப்பத்துல பிரச்சனை ஒன்றும் இல்லை. கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் கிடைக்க பிரச்சனை. யார் கொடுத்தது இது?
கர்த்தர் பாதுகாப்பார்.
அவர் பாதுகாப்பாரா? பராமரிப்பாரா? சுகபத்திரமா கொண்டு வருவாரா? இந்த நம்பிக்கை உங்கள் மேல் இருக்க வேண்டும், அவர் மேல் இருக்க வேண்டும், உங்களுக்கு அது இருக்க வேண்டும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவாரா, ஆசீர்வதிப்பார் இயேசுவின் நாமத்தினாலே.
ஆமென்.
ஜெபிப்போமா? Thank you Lord. வானம் உமது சிங்காசனம், பூமி உந்தன் பாதப்படி, நாங்கள் உந்தன் தேவ ஆலயம், நீ.